Voice of Sarathi சேனலுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்கும் மிகப்பெரிய வணக்கம்ங்க. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா,
நான் வைஷ்ணவி, கவுண்டம்பாளையம் தொகுதி. தவெகவை பொறுத்த வரைக்கும் தவெக இன்னொரு ஸ்க்ரீன் ஆஃப் பிஜேபி.
இவங்க வைஷ்ணவி டிவிகே பார்ட்டியில ஒரு மெம்பரா இருந்தாங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு இல்லை, பெண்களுக்கே பாதுகாப்பு இல்லைன்ட்டு அந்த கட்சியை விட்டு வெளியே வந்துட்டாங்க. ஆக்சுவலாக இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த கட்சியில் சேர்ந்தாங்க, பல இன்டர்வியூஸ் கொடுத்தாங்க. அந்த கட்சியை பற்றி பல விதத்தில் ரொம்ப பெருமையாகவும் ரொம்ப பன்மையாகவும் பேசினாங்க.
பெண்களுக்கான பாதுகாப்பு முழுமையாக நாங்கள் அதை ஃபீல் பண்ணுறோம். ரொம்ப கம்ஃபர்ட் ஜோனில் தான் நான் ட்ராவல் பண்ணுவேன்.
அப்புறம் திடீர்னு அதுலேருந்து வெளியே வந்துட்டு இப்போ வேற ஒரு கட்சியில் இப்போ சேர்ந்துருக்காங்க. இதில் எப்படி பார்க்குறது அப்படின்னாங்க, இப்போ ஒருத்தவங்க கூட நம்ம இருக்கிறோம், இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்சிருக்கு, அவங்கள பற்றி பெருமையாக பேசுகிறோம். ஏதோ அந்த விதத்தில் வந்து ஏதோ தப்பு நடக்கும்போது, அவங்களுக்கு பிடிக்காத விஷயம் நடக்கும்போது அதை விட்டு ஸ்கிப் பண்ணி வெளியே வந்துடும்ல. வெளியே வந்துட்டு ஆப்போசிட்டில் போயிட்டு இணையிறது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு நார்மலான விஷயமா கூட இருக்கலாம். இருந்தாலும் அது சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் ஆல்ரெடி இருந்த ஒரு கட்சியில், இருந்த ஒரு இடத்துல, இருந்த ஒரு பொசிஷனில் அவங்கள பற்றி அப்படியே ஆப்போசிட்டாக பேசுகிறதும், அவங்கள பற்றி தரக்குறைவாக பேசுகிறதும், தப்பாக பேசுகிறதும், இல்லை பொய்யா கூட பேசுகிறதும் அது எப்படிங்க வரும்? என்ன இருந்தாலும் அந்த கட்சியில், அந்த பார்ட்டியில் ஒரு உறுப்பினராக, ஒரு மெம்பராக இவங்க இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் எப்படிங்க அந்த கட்சி விட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் ரொம்ப தப்பு தப்பாக பேச முடியும்? ஏன்னா அப்போ அதுக்கு முன்னாடி அந்த கட்சியில் இருக்கும்போது அந்த கட்சியை பற்றி பெருசாக பேசுனாங்க, கட்சி தலைவரை பற்றி அப்படி பேசுனாங்களே, அப்போ அதெல்லாம் என்ன பொய்யாங்க? அப்போ ஒரு இடத்துல இருக்கும்போது அவங்கள உயர்வாக பேசலாம், அந்த கட்சியை பற்றி பெருமையாக பேசலாம், அந்த கட்சியை பற்றி தூக்கி பேசலாம். அதை விட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டாக பேசி அவங்க டேமேஜ் பண்ணுறது வந்து இது வந்து ஒரு மாதிரியா ஒன்றும் இல்லை.
Hey Guna, what ra? What is wrong with you?
Macha, who are these Pilaka boys? Where are they come from?
இப்போ என்ன பண்ணுறாங்க, ஒரு புது கட்சியில் சேர்ந்ததுக்கப்புறம் இந்த கட்சியை பற்றி ரொம்ப ரொம்ப நல்ல விதமாக பேசுகிறாங்க. நல்லா தெரிஞ்சுக்கங்க, இதுக்கு முன்னாடி தாவேக்கால இருக்கும் போது இந்த திமுக பற்றி என்னென்ன வார்த்தையெல்லாம் சொல்லி பேசியிருக்காங்க, திமுக கட்சியை பற்றி எப்படிலாம் பேசியிருக்காங்க. இப்போ தவெக விட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் திமுக கட்சியை பற்றி உயர்வாக பேசுகிறாங்க, அந்த கட்சியை பற்றி பல விதத்தில் நல்ல விதமாக பேசுகிறாங்க. இதில் எது உண்மை எது பொய்? அதான் சொல்லுவாங்கள்ல, சீரும் பாம்பை நண்பு சிரிக்கும் பெண்ணை நம்பாத சொல்லுவாங்க. நான் வந்து எல்லா பாம்பையும் சொல்லலைங்க, சி எல்லா பொம்பளையும் சொல்லலை, அட இல்லை எல்லா பொண்ணுங்களையும் சொல்லலை, ஒரு சில பொண்ணுங்களை ஒரு சில நபர்களை மட்டும் தான் சொல்கிறேன்.
If you are playing carom, just play carom, doing what anything.
Vaishnavi மட்டும் இப்படி பண்ணலங்க, பல பேர் பண்ணியிருக்காங்க. கமலஹாசன் கூட இப்படி பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் ஒரு கட்சியிலேருந்து இன்னொரு கட்சிக்கு தாவுறதும், அந்த கட்சியை பற்றி புகழ்ந்து பேசுகிறதும், அப்படியே தாவிட்டு இந்த கட்சி வந்ததுக்கப்புறம் அந்த கட்சியை பற்றி தப்பு தப்பாக பேசுகிறதும், இப்படிலாம் பேசுனா இதில் எது பொய் எது உண்மை எதுன்னு மக்களுக்கு தெரியவே தெரியாதுங்க. இதில் மக்கள் மட்டும்தான் கன்ஃபியூஸில் சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. மக்கள் மட்டும்தான் ரொம்ப மன உளைச்சல இருப்பாங்க. மக்கள் மட்டும்தான் ரொம்ப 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 யாரை நம்புன்னு தெரியாம இருப்பாங்க. உங்களுக்கு என்ன அப்படின்னா உங்க லைஃப் செட்டில் ஆகணும், நீங்க நல்லா இருக்கணும், நீங்க உங்க நல்ல பணம் வரணும் அப்படிங்கிற பேர்ல நீங்க மக்களோட அந்த அடிப்படையான தேர்தல் விஷயத்துல விளையாடக்கூடாதுங்க. எதுல வேணா விளையாடலாம். ஆனா மக்களுடைய பேசிக்கான ஃபண்டமெண்டலான அடிப்படையான விஷயத்துல உரிமையில மட்டும் விளையாடக்கூடாதுங்க.
கழகம் வழியா என்னோட மக்கள் பணி தொடரும் அப்படிங்கறத தெரியப்படுத்திக்கிறேன்.
நீங்க அந்த கட்சியில இருங்க, இந்த கட்சியில இருங்க, அந்த கட்சிக்கு தாவுங்க, இந்த கட்சிக்கு தாவுங்க, எந்த கட்சியில வேணா இருங்க, கட்சியில இல்லாம கூட போங்க. ஆனா கட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் மக்களுக்கு நல்லது பண்றது உங்களுடைய கடமைங்க. அந்த கடமை செய்யாம விட்டா த தப்பாயிடுங்க.
இன்டர்வியூ முடிச்சுட்டு போகும்போது எங்க வீட்ல என்ன வெளில கடாசிடுவாங்க. எனக்கு அது மட்டும் தெளிவா தெரியும்.